கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் பார்க்க இருக்கும் வேத பகுதி ஆவியின் கனி. கடந்த பகுதியில் நாம் பார்த்தது மாம்சத்தின் கனியை பார்த்தோம். இப்போது ஆவியின் கனினா என்னன்றதை பார்க்குறோம். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவியின் கனி என்னன்னா அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, இது எல்லாமே ஆவியின் கனி. இதெல்லாம் எப்போ எப்படி வரும் அப்படின்னா, நமக்குள்ள எப்போ வரும் அப்படின்னா, பரிசுத்த ஆவி நமக்குள்ள பொழியப்படும் போது தான் இந்த ஆவியின் கனியானது நமக்கு கிடைக்கும். அது வரைக்குமே மாம்சத்துல தான் நாம் இருக்கிறோம். மாம்சத்தின் கனியவே நாம் உட்கொண்டுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம கிட்ட கோபம், வைராக்கியம், சண்டை, இச்சை, இந்த மாதிரி எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அது மாம்சத்தின் கனியை குறிக்குது. ஆவியின் கனி, பரிசுத்த ஆவி நம்ம கிட்ட வந்துடுச்சு அப்படின்னா இந்த மாம்சத்தின் கனிகள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். மாம்சத்தோட செயல்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கிரும் அப்படிங்கிறது தான் அந்த வசனம் சொல்லுது. இது இன்னும் தெளிவாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னா விளக்கமாக ஆதியாகமத்தில் நாம் பார்க்க முடியும். தேவன் வந்து ஆதாம் ஏவாளுக்கு ஒரே ஒரு கட்டளை கொடுத்துருப்பாரு. அதாவது ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார் அப்படின்னு இருக்கு. இதுல தேவன் சொல்றாரு, தேவன் என்ன சொல்லியிருக்க, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பூமி என்பது நம்முடைய மனதை குறிக்கிறது. இந்த வசனத்துல சொல்லப்பட்டதெல்லாம் முழுவதும் நமக்குள்ள இருக்கிறது தான் குறிக்கப்படுது. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளை பத்தி தான் இது சொல்லப்படுது. இந்த வசனத்துல சொல்லப்பட்டது தோட்டம் அப்படிங்கிறது நமது சரீரத்தை குறிக்கக்கூடியதா இருக்கு. பூமி என்பது நம்மளுடைய மனதை குறிக்கக்கூடியதா இருக்கு. நம்ம சரீரத்துல மனம்னு ஒண்ணு இருக்குது. அந்த மனம் பூமியிலிருந்து முளைக்கிறது அப்படின்னா அந்த மனதிலிருந்து எண்ணங்கள் தோன்றுகிறது இல்லையா, அதைத்தான் சொல்லப்படுது. அதாவது நம்ம சரீரத்துல மனம் இருக்கு, அந்த மனதுக்குள்ள இருந்து எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கு.
அதாவது ஜீவ விரு தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். மனதிலிருந்து ஜீவ விருட்சம்னு ஒன்று இருக்கு, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஜீவ விருட்சம் என்பது கிறிஸ்துவின் ஆவியை குறிக்கிறது, பரிசுத்த ஆவியை குறிக்கக்கூடியது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் அப்படிங்கிறது மாம்சத்தின் ஆவியை குறிக்கக்கூடியது. மாம்சத்தின் கனின்னு நாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாம்சத்தின் கனி தான் நன்மை தீமை அறியத்தக்க கனி. ஜீவ விருட்சம் அப்படிங்கிறது கிறிஸ்துவின் ஆவி, ஆவியின் கனி. இதில் இன்னும் பதினாறு பதினேழு வசனங்கள் சொல்லுது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இப்போ ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம். அதாவது உங்கள் மனதிலிருந்து வரக்கூடிய எண்ணங்களை புசிக்காதீங்க. மாம்சத்தின் கனியாக இருக்கக்கூடிய சண்டை, விரோதம், இச்சை, ஆசை இதையெல்லாம் புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. மாம்சத்தின் கிரியைகளை நீங்கள் புசிக்காதீங்க. ஆவியின் கனிகள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் புசிங்க, அதை அதன்படி நீங்கள் நடங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாரு ஆண்டவர். அதை தான் இங்கே கட்டளையாக, ஒரே ஒரு கட்டளையாக சொல்லியிருக்கிறாரு. இதில் இந்த மாம்சத்தின் கனியை நாம் புது புசித்தோம் அப்படின்னா சாகவே சாவாயின்னு இருக்குது. இப்போ இருக்கிற நமக்கு வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, துன்பம், வியா நம்ம சரீரத்தில் இருக்கிற வியாதி, இது எல்லாத்துக்கும் காரணம் வியா கவலை, வியாக்குலம், வேதனை, ஒவ்வொன்றுக்கும் காரணம் வந்து இந்த மாம்சத்தின் கனியை வந்து நாம் புசிக்கிறதுனால தான் இவ்வளோ துன்பமும் வேதனையும் அடையிறோம். அப்போ நமக்கு வர பிரச்சனை எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன அப்படின்னா மாம்சத்தின் கனியை நாம் புசிக்கிறதுனால தான். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், மாம்சத்தின் கனியை புசிக்காதீங்க, ந அதுதான் நன்மை தீமை அறியத்தக்க கனி, அதை புசிக்காதீங்க, அதை எடுத்துக்காதீங்க, நீங்கள் ஆவியின் கனியை சாப்பிடுங்க, அதாவது சகல விருட்சத்தின் கனியை சாப்பிடுங்க, ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிடுங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கங்க. அதை பெற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகும், பிரச்சனை இருக்காது, வேதனை இருக்காது, துன்பம் இருக்காது, துக்கம் இருக்காது, கண்ணீர் இருக்காது, கவலை இருக்காது. சந்தோஷம், சமாதானம், பொறுமை, சாந்தம், இச்சை கூட இருக்காது. ஆசை, அதாவது இச்சை இச்சை அடக்கத்தோடு இருப்பாங்க.
நம்ம சரீரத்தில் அந்த பாவ உணர்வு கூட இருக்காது அப்படிங்கிறது தான் அந்த இது சொல்லப்படுது. அதை நான் அதை தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காதீங்க, மாம்சத்தின்படி நீங்கள் நடக்காதீங்க, மாம்ச கனியை நீங்கள் எடுத்துக்காதீங்க, உங்கள் மனதில் இருந்து வரக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிங்க அப்படின்னு சொன்னார். ஜீவ விருட்சத்தின் கனிங்கிறது உணர்வு நிலையில் இருக்கக்கூடியது, மாம்சத்தின் கனிங்கிறது நமக்கு எண்ணங்களாக இருக்கக்கூடியது. இதோட இதை இன்னும் தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிரு.